பேரன்பு வணக்கம். பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷனில் அதிகாலையிலே சிறப்பாக முடக்காத்தான் சூப் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இஞ்சி பூண்டு முடக்காத்தான் கீரை மிளகு ஜீரகம் எல்லாம் போட்டு சிறப்பான முறையில் முடக்காத்தான் சூப்பு ரெடி. அருமையான இஞ்சி டீ ரெடி. பசித்தோருக்கு உணவளிப்போம். அதிகாலையிலே நாங்கள் சிறப்பாக ஆனந்தமாக அற்புதமாக இன்றைய பணிகளை வந்து தொடங்குறோம். இன்றைக்கி குருநாள் பௌர்ணமி ரொம்ப சிறப்பு. சுடுசோறும் சுண்டக்கடலை புளிக்குழம்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பம் ரெடி ஆயிடுச்சு, அப்பம் போட்டாச்சு. நாங்கள் இந்த கொ இது கொதிச்சு வர்ற அழகே தனிதாங்க. எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இதை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு சூப்பு, ஒரு நாளைக்கு முடக்காத்தான் சூப்பு, ஒரு நாளைக்கு முடவாட்டுக்கால் சூப்பு, ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை சூப்பு, மணத்தக்காளி சூப்பு, விதவிதமான சூப்புகள், சுடு சுண்டக்கடலை, முளைக்கட்டிய பாசிப்பயிறு அனைத்தும் கிடைக்கும். சிறப்பு. வாங்க சாப்பிடலாம். அஞ்சரை மணிக்கெலாம் நமக்கு வந்து சோறு கிடைக்கும். இன்றைக்கி வந்து சிறப்பு. மழைக்காலனாலும் தினந்தோறும் சாப்பாடு கிடைக்கும். வாங்க சாப்பிடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். பசித்தோருக்கு உணவளிப்போம்.